ஸோ ரீசெண்டாக வெளியான தகவலில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ரஜினி அண்ட் கமல் அப்புறம் வந்து சுந்தர் சி மூலமாக வந்து ஒரு டைரக்ஷனில் ஒரு படம் வந்து சூப்பராக வெளியாக போகுது அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. மக்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்புமே இருந்தது. அதுக்கான போஸ்டர்ஸுமே வந்து வெளியாக இருந்தது. பொங்கலில் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி செவன் வந்து பொங்கலில் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷனுமே வந்து கொடுத்துருந்தாங்க. பட் சடனாக என்னன்னா, சுந்தர் சி வந்து அந்த ஒரு ப்ராஜெக்ட்லேருந்து வெளியில் வந்துட்டாரு, இதுக்கப்புறம் நான் பண்ண மாட்டேன்ற ஒரு விஷயத்த சொல்லிட்டாருன்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ இதை தொடர்ந்து வந்து ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னலும் வந்து அந்த ப்ரொடக்ஷனும் வந்து வெளியில் போகுமா அப்படின்றது கேள்விக்குறியாக தான் இருக்குது. ஆனால் ஆல்ரெடி வந்து சுந்தர் சி வந்து அண்ணாமலை படம் வந்து ரஜினியோட வச்சு பண்ணியிருப்பாங்க. பட் ஏன் வந்து விலகுனாரு அப்படின்ற ஒரு எக்ஸாக்ட் ரீசன் வந்து இன்னும் தெரியல. ஸோ இது இதை வந்து தொடர்ந்து வேறு ஏதாவது ஒரு டைரக்டர் வந்து அந்த இடத்த பிடிப்பாங்களா, லைக் கார்த்திக் சுப்புராஜ் இல்லைனா வந்து லோகேஷ் கனகராஜ், இந்த மாதிரி யாராவது வந்து அந்த படத்தை ரீ எடுத்து பண்ணுவாங்களா அப்படின்றது வந்து ஒரு கேள்விக்குறியாக போயிட்டுருக்கு. மேபி அப்படி எடுத்து பண்ணுறாங்க அப்படின்னாலுமே ரிலீஸ் ஆகிற டேட் வந்து தள்ளி போகவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபேன்ஸ் மத்தியில் இது எந்த மாதிரியான ஒரு தாக்கத்தை கொடுக்கும் அப்படின்றது வந்து தெரியல. ஸோ உங்ககிட்ட ஒரு ரெண்டு கேள்வி கேட்குறேன். சுந்தர் சி, ரஜினிகாந்த் அந்த கமல் இந்த மூணு பேருமே வந்து சேர்ந்து ஒரு படத்தை கொடுக்கலான் இருந்தாங்க. ஸோ இருக் அவங்க கொடுக்குற மாதிரி இருந்திருந்தா சுந்தர் சியோட டைரக்ஷனில் எந்த மாதிரியான ஒரு மூவி வந்திருக்கும் அப்படின்றத வந்து நீங்கள் சொல்லுங்கள். ஸோ செகண்ட் கொஷின் என்னன்றது பார்த்தீங்கன்னா, வேற யாராவது ஒரு டைரக்டர் லைக் லோகேஷ் கனகராஜா இருக்கட்டும், கார்த்திக் சுப்புராஜா இருக்கட்டும், ஸோ இவங்கெல்லாம் இந்த ஒரு படத்தை எடுத்து பண்ணுறாங்க அப்படின்ற பட்சத்தில் எந்த மாதிரியான ஒரு கதை கொடுத்தா நல்லாயிருக்கும், அதாவது ரஜினி கமல் இவங்க ரெண்டு பேரை வச்சு ஒரு கதை கொடுக்கணும் அப்படின்னா எந்த மாதிரியான ஒரு கதை கொடுத்து நல்லாயிருக்கும் அப்படின்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்கள். Thank you.